போரும் சமாதானமும் அத்தியாயம் ஒன்று. தமிழ் தேசிய எழுச்சியும் ஆயுத போராட்டமும். இனப்பிரச்சனையின் வரலாற்று பின்னணி. இலங்கை தீவானது தொன்மை வாய்ந்த இரு நாகரிகங்களின் வரலாற்று தாயகமாகும். வேறுபட்ட மொழிகள், பாரம்பரியங்கள், பண்பாடுகள், வேறுபட்ட நிலப்பரப்புகள், வெவ்வேறான வரலாறுகளை கொண்ட இரு தனித்துவமான தேசிய இனங்களாக அது விளங்குகின்றது. இத்தீவில் வதியும் தமிழ் மக்களது வரலாறானது பண்டைய யுகம் வரை வேரோடிச் செல்கிறது. சிங்கள மக்களின் மூதாதையர்கள் கிமு ஆறாம் நூற்றாண்டில் வங்காளத்திலிருந்து தமது இளவரசன் விஜயனுடன் இத்தீவை வந்தடைந்த போது தொன்மை வாய்ந்த திராவிட தமிழ் குடியிருப்புகள் இங்கிருக்க கண்டார்கள். இலங்கை தீவில் சிங்கள குடியேற்றம் நிகழ்வதற்கு முந்தைய காலத்தில் நாகர், எக்கர் என்ற திராவிட தமிழ் ராஜ்யங்கள் நிலை பெற்றிருந்ததாக சிங்கள வரலாற்று பதிவேடுகளான தீபவம்சம், மகாவம்சம் எடுத்து எம்புகின்றன. இந்த வரலாற்று பதிவேடுகளை எழுதிய பௌத்த பிக்குகள் இலங்கையின் பூர்வ குடிகளது வரலாற்றை திரித்து கூற முற்பட்டனர். புராதன தமிழர்களை மனிதர் அல்லாதோர் என்றும் அமானுஷ்ய சக்தி வாய்ந்த அரக்கர்கள் என்றும் வர்ணித்திருக்கிறார்கள். இலங்கை தீவின் பூர்வ குடிகளது உண்மை வரலாறானது புராணங்கள், கட்டுக்கதைகளால் மூடி மறைக்கப்பட்ட போதும் காலத்தால் முந்திய ஆதிவாசிகள் தமிழர்களே என்று தற்கால ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். புவி அமைப்பின்படி இத்தீவானது தென்னிந்தியாவை அண்டியதாக அமையப்பெற்றிருப்பதை நோக்குமிடத்து வட இந்திய பிரதேசமான வங்காளத்திலிருந்து விஜயனும் அவனது தோழர்களும் கடல் மார்க்கமாக வந்து இங்கு தரையிறங்கும் முன்னர் இத்தீவின் பூர்வ குடிகளாக திராவிட தமிழர்களே இருந்திருக்க வேண்டும் என்பது தெளிவு. கிமு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து இத்தீவில் நிகழ்ந்த கொந்தளிப்பான அரசியல் வரலாற்றை பௌத்த வரலாற்று பதிவேடுகள் பொறித்திருக்கின்றன. தமிழ் சிங்கள மன்னர்களிடையே நிகழ்ந்த கொடும் போர் பற்றியும் தென்னிந்திய தமிழ் சாம்ராஜ்யங்களின் படையெடுப்புகள் பற்றியும் மேலாண்மையை நிறுவுவதற்காக தமிழ் சிங்கள ராஜ்யங்கள் மத்தியில் வெடித்த கோரமான யுத்தங்கள் பற்றியும் இவ்வரலாற்று ஏடுகள் விவரிக்கின்றன. வரலாற்று ரீதியாக இலங்கை தீவானது வெவ்வேறு காலகட்டங்களில் சிங்கள மன்னர்களாலும் தமிழ் மன்னர்களாலும் ஆட்சி செய்யப்பட்டது. இடையிடையே காலத்திற்கு காலம் நிகழ்ந்த போர்கள் காரணமாக தமது தலைநகர்களை தெற்கு நோக்கி நகர்த்த சிங்கள அரசர்கள் நிர்பந்திக்கப்பட்டார்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து இலங்கையில் அந்நிய குடியேற்ற ஆதிக்கம் தலையிடுவதற்கு இடைப்பட்ட காலத்தில் தமிழ் மக்கள் தமது சொந்த ராஜ்யத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அடங்கியதான தமது சொந்த பாரம்பரிய நிலத்தில் ஒரு நிலை பெற்ற தேசிய இனக்கட்டமைப்பாக தமது சொந்த அரசர்களால் ஆளப்பட்டு வந்தனர். பிரபல கடல் யாத்ரிகளான மார்கோ போலோ இலங்கை தீவை இந்த பூமியின் ஸ்வர்க்கம் என வர்ணித்திருக்கிறார். இந்துமா கடலின் முத்து என புகழ்ந்துரைத்தனர் ஆங்கில குடியேற்ற ஆட்சியாளர். இந்தியாவின் தென்கரையிலிருந்து இருபத்தோரு மைல் நீர் இடைவெளியில் பிரிக்கப்பட்டிருக்கும் இலங்கை தீவு இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டு சதுர மைல் பரப்புடையது.
அந்நிய குடியேற்றம் ஊடுருவுவதற்கு முன் பல நூற்றாண்டுகளாக தன்னிறைவு கொண்ட பொருளாதாரம் வளம் பெற்றதாக இத்தீவு விளங்கியது. அத்தோடு கீழைத்தேய களஞ்சியமாகவும் புகழ் மீட்டியிருந்தது. அந்நிய குடியேற்ற ஆட்சிக்கு முற்பட்ட காலத்தில் இத்தீவின் பொருளாதார உற்பத்தி வடிவமானது நிலமானிய சமூக அமைப்பை கொண்டதாக அமையப்பெற்றிருந்தது. தமிழர் தேசத்தின் பொருளாதார வடிவமானது நிலமானிய சமூகத்தன்மையை கொண்டிருந்த போதும் தனக்கே உரித்தான தனி பண்புடைய உற்பத்தி உறவுகளில் கட்டப்பட்டிருந்தது. பல்வேறு சமூக பணிகளின் அடிப்படையில் பல படிநிலைகளாக வகுக்கப்பட்ட சாதிய கட்டமைப்பை அடித்தளமாக கொண்டு இப்பொருளாதார உற்பத்தி வடிவம் இயங்கியது. பெரும் குளங்களையும் கால்வாய்களையும் பரவலாக கொண்டமைந்த நீர்ப்பாசன விவசாய முறைக்காகவே மத்திய கால இலங்கை புகழ்பெற்று விளங்கியது. ஆயினும் காலப்போக்கில் வடக்கிலும் வடமத்திய மாநிலத்திலும் அமைய பெற்றிருந்த இந்நீர்ப்பாசன உற்பத்தி வடிவம் பராமரிப்பற்று பழுதடைந்து படிப்படியாக சீரழிந்து அடர்ந்த காட்டினுள் அமுங்கியது. இக்காலகட்டத்தில் சிங்கள நிலமானிய பிரபுக்கள் மத்திய மலைப்பிரதேசங்களை நோக்கி நகர்ந்து கண்டியை தலைநகராக வரிந்து கொண்டனர். போர்த்துகேயர் பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே இத்தீவில் முதல் காலடி வைத்தபோது இரண்டு புராதன அரசுகள் இங்கே அரசேற்க கண்டார்கள். வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் தமிழ் மக்களும் தெற்கே சிங்கள மக்களும் வாழ்ந்து கொண்டிருப்பதை கண்டனர். வெவ்வேறான பண்பாடுகளோடு முற்றிலும் வேறுபட்ட இரண்டு சமூகங்களாக அவர்கள் இயங்குவதையும் தனித்தனி இனங்களாக தமக்கென்ற தனி அரசாட்சி அமைப்போடு பிரிந்து வாழ்வதையும் அவர்கள் கண்ணுற்றனர். முதலில் ஒப்பந்தங்களிலும் பின்னர் போர்களிலும் ஈடுபட்ட போர்த்துகேயர் ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொம்போதில் இறுதி போர் நடத்தி தமிழ் ராஜ்யத்தை தோற்கடித்து தமிழ் மன்னர் சங்கிலி குமாரனை தூக்கிலிட்டார்கள். ஆயினும் போர்த்துகேயரும் சரி, அவர்களுக்கு பின்வந்த ஓலாந்தரும் சரி, தமிழர் தேசத்தை தனி ராஜ்யமாக ஆண்டு தமிழர் தாயகத்தினதும் பிரதேச ஒருமைப்பாட்டையும் தமிழ் மக்களின் இன அடையாளத்தையும் அங்கீகரித்தார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் ஆங்கில குடியேற்ற சாம்ராஜ்யம் தீவின் ஆட்சி கட்டமைப்பை ஓலாந்தரிடமிருந்து பற்றி கொண்டது. இரண்டு இனங்களுக்கு இடையில் வேறுபாடுகள் இருந்தபோதிலும் அவற்றை பொருட்படுத்தாத பிரித்தானியர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றில் இரண்டு தேசங்களையும் ஒன்றாக்கி ஒற்றையாட்சி அமைப்பை திணித்தனர். இவ்வாறு அந்நிய குடியேற்றவாதம் இன்றைய தேசிய போராட்டத்துக்கு அடித்தளமிட்டது. நிர்வாக நோக்கங்களுக்காக ஒற்றையாட்சி அரசை பிரித்தானியர் உருவாக்கிய போதும் இத்தீவு வேறுபட்ட இரு இனங்களின் தாயகமாக விளங்கியது என்பதை அவர்கள் அங்கீகரித்தார்கள். குடியேற்ற ஆட்சியின் முதல் செயலதிபராக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் பதவியேற்ற சர் கிளக்கோன் அவர்கள் தமது கிளக்கோன் அறிக்கை என்ற மிக பிரசித்தி பெற்ற குறிப்பேட்டில் பின்வருமாறு கூறுகிறார். இரு வேறுபட்ட தேசிய இனங்கள் மிக புராதன காலத்திலிருந்தே தீவின் வளங்களை தம்மிடையே பிரித்து வைத்திருக்கிறார்கள்.
வளவை நதியிலிருந்து சிலாபம் நதி வரை அதன் தெற்கிலும் மேற்கிலும் உள்ள உள்நாட்டு பகுதிகளை சிங்களவர் கொண்டிருக்க, மலபார் தமிழர் வடக்கு கிழக்கு மாவட்டங்களை தமதாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இரு தேசிய இனங்களும் தங்கள் சமயம், மொழி, பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றில் முற்றாக வேறுபட்டவர்களாக காணப்படுகிறார்கள். சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் கிறிஸ்துவுக்கு முந்தைய காலம் வரை தொடர்ந்து செல்லும் தொன்மைமிக்க ஆழமான வரலாற்று வேரோடல்களை கொண்டுள்ளனர். தனித்தனி தேசிய இனங்களாக கணிக்கப்படும் தன்மையையும் கொண்டுள்ளனர். எனினும் வரலாற்று ஓட்டத்திலே இலங்கை தீவு வேறு பல்லின பண்பாட்டு வடிவங்களையும் உருவாக்கி கொண்டது. இத்தீவில் வேறு இனக்குழுக்களும் வாழ்கின்றனர். அவற்றுள் முஸ்லிம்களும் மலையக தமிழரும் தமக்கென தனித்தான பண்பாட்டு வடிவமுடையவர்களாக விளங்குகின்றனர். இலங்கை முஸ்லிம்களின் மூலத்தை பத்தாம் நூற்றாண்டில் அரேபியாவிலிருந்து வர்த்தகர்களாக இத்தீவிற்கு வந்தவர்களுடன் பொருத்தி பார்க்கலாம். தமிழை தம் தாய்மொழியாக வரிந்து கொண்ட இந்த முஸ்லிம்கள் தீவின் கிழக்கேயும் தெற்கேயும் பெருமளவாக குடியமர்ந்தார்கள். தமிழை தாய்மொழியாக தழுவி கிழக்கே தமிழ் மக்களோடு கூடி குடியமர்ந்து விவசாயிகளாக வாழுகின்ற இவர்கள் தாம் ஒரு தனித்துவமான இனக்குழுவினர் என்ற கூட்டு பண்பாட்டு உணர்வை தமது மதமான இஸ்லாமிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றார்கள். பிரித்தானிய குடியேற்ற ஆட்சியும் தமிழ் மக்களும். பிரித்தானிய குடியேற்ற ஆதிக்கத்தால் ஏற்பட்ட ஆழமான தாக்கங்களுடன் ஒப்பு நோக்குகையில் போர்த்துகேய ஓலாந்தர் குடியேற்ற ஆட்சிகளால் இலங்கையின் பொருளாதார கட்டமைப்பில் விளைந்த தாக்கம் குறைவானவை என்று சொல்லலாம். பிரித்தானிய குடியேற்ற ஆட்சியின் முக்கிய நிகழ்வாக மக்களை சுரண்டும் பெருந்தோட்ட பொருளாதாரத்தை ஆங்கிலேயர் இலங்கையில் திணித்தனர். பிரித்தானியரால் கண்டி ராஜ்யம் தோற்கடிக்கப்பட்ட ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தில் பெருந்தோட்ட தமிழ் தொழிலாளரின் துயர வரலாறும் வித்தூன்றுகிறது. அந்த நாட்களிலேயே பெருந்தோட்ட பொருளாதாரத்தை நாட்டிலே நடைமுறைப்படுத்த பிரித்தானிய குடியேற்ற ஆட்சியாளர் தீர்மானித்தனர். உயர்ந்த மலைகளில் செழித்து வளரும் காப்பி செடி ஆயிரத்தி எட்நூத்தி இருபதை அடுத்து வந்த ஆண்டுகளில் பெருந்தோட்டங்களாக பயிரிடப்பட்டது. முதலீட்டாளர்களும் தொழில் உரிமையாளர்களும் இங்கிலாந்திலிருந்து இலங்கையில் புதிதாக கைப்பற்றப்பட்ட மலையக பகுதிகளுக்கு விரைந்து வந்தனர். கண்டி விவசாயிகளிடமிருந்து பெருமளவு நிலங்களை ஏமாற்றி அபகரித்தனர். காலகாலமாக தமக்கு வாழ்வளித்து வந்த தங்கள் நிலப்புலங்களை கைநெகிழ்ந்து புதிய முதலாளித்துவ பெருந்தோட்டங்களில் கூலிக்கு வேலை செய்ய கண்டிய விவசாயிகள் மறுத்தனர். சுதேச சிங்கள விவசாயிகள் மத்தியிலிருந்து தமக்கு வேண்டிய தொழிலாளர்கள் அணியை பெற குடியேற்ற ஆட்சியாளர் மேற்கொண்ட நெருக்குவார முயற்சி வெற்றியளிக்கவில்லை. எனவே இந்தியாவிலேயே குவிந்து கிடந்த கூலி தொழிலாளர்கள் வர்க்கத்தை பயன்படுத்த பிரித்தானிய குடியேற்ற ஆட்சியாளர்கள் நிர்பந்திக்கப்பட்டனர். மிகவும் மலிவான கூலி ஆட்கள் அடங்கிய பெரும் பட்டாளம் ஒன்று தென்னிந்தியாவில் பணிக்கமர்த்தப்பட்டது. ஒருபுறம் தாங்கொணா வறுமையும் மறுபுறம் ஆட்சியாளர்களின் மிரட்டலுமாக இந்த ஏழை தொழிலாள மக்களை பணிய வைத்தன.
ஸ்வர்க்க பூமி என ஆசை காட்டி இத்தீவுக்கு கொண்டு வரப்பட்ட இம்மக்கள் மிகவும் கொடூரமான அடிமை வாழ்விற்குள் நிரந்தரமாக தள்ளப்பட்டார்கள். அநீதியான அறநெறிகளுக்கு விரோதமான தொழிலாளர் ஒப்பந்தம் ஒன்று செய்து கொள்ளப்பட்டது. இது பல்லாயிரக்கணக்கான தமிழக தொழிலாளர்களை இலங்கையின் பெருந்தோட்டங்களுக்கு இடம்பெயர நிர்பந்தித்தது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வரையிலான பத்து வருடங்களில் பத்து லட்சம் தமிழ் பாட்டாளிகள் இலங்கையில் இறக்குமதி செய்யப்பட்டார்கள். தமிழ்நாட்டின் திருநெல்வேலி, மதுரை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் வறுமையால் வாடிய தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரே முதலில் வேலைக்கு அமர்த்தப்பட்டார்கள். இவர்கள் தத்தம் கிராமங்களிலிருந்து பல நூற்றுக்கணக்கான மைல்கள் தூரம் கால்நடையாக நடந்து ராமேஸ்வரம் சென்றடைந்தனர். பின்னர் சிறு மீன்பிடி வள்ளங்களில் மன்னார் கரையோரமாக இறக்கப்பட்டனர். அங்கிருந்த அடர்ந்த காடுகளூடாக நடந்து சென்று மலையக பகுதிகளை அடைந்தனர். பரிதாபத்திற்குரிய இந்த ஏழை பாட்டாளி மக்களில் பல்லாயிரம் பேர் இந்த கொடூரமான நீண்ட பயணத்தின் போது நோயினாலும் களைப்பினாலும் மன விரக்தியாலும் வழி வழியே மடிந்து போனார்கள். இந்த நீண்ட மரண யாத்திரையில் தாக்குப்பிடித்தவர்கள் சோர்ந்து களைத்து மிகவும் பலவீனமடைந்திருந்தார்கள். இவர்களில் பல்லாயிரக்கணக்கானோர் தோட்ட பயிற்சி செய்கைக்காக காடுகளை அழித்து நிலத்தை பதப்படுத்தும் ஆரம்ப கால முயற்சியின் போது அங்கு நிலவிய பயங்கரமான சுகாதார சீர்கேட்டு நிலைகளுக்கு தாக்குப்பிடிக்க முடியாது இறந்து போயினர். பெருந்தோட்ட காப்பி பொருளாதாரம் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுகளில் வீழ்ச்சியடைந்தது. காப்பி செடியை இலைநோய் குறுக்க நடித்ததே இந்த முடிவிற்கு காரணமாயிற்று. ஆயினும் காப்பியின் இடமாக தேயிலை பயிர் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் பொருளாதார அமைப்பு பங்கமின்றி தப்பி பிழைத்தது. தேயிலை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளிலேயே மிக பரவலாக பயிரிடப்பட்டது. தேயிலை பெருந்தோட்ட பொருளாதாரமும் விரிவடைந்தது. பிரித்தானிய தொழில்துறை முதலீடுகளும் வெளிநாட்டு சந்தையும் உறுதியாக வடிவமைக்கப்பட்ட வர்த்தக நிறுவனங்களும் விரிவடைந்தன. இவை உற்பத்தி அமைப்பையே மாற்றி அமைத்தன. இதனால் முன்னைய நிலமானிய சமுதாயத்தின் அடித்தளங்கள் நிலையான மாற்றம் பெற்று முதலாளித்துவ பொருளாதார கட்டமைப்பு உருவாவதற்கு அடித்தளம் நிறுவப்படலாயிற்று. பெருந்தோட்ட பொருளாதாரமானது உற்பத்தி வடிவத்தில் அடிப்படையான மாற்றத்தை கொண்டு வந்த போதும் ஆண், பெண், சிறுவர்கள் அடங்கிய தமிழ் தோட்ட தொழிலாளர் வர்க்கமானது வெள்ளை எஜமானர்களுக்கும் உள்ளூர் முதலாளிகளுக்கும் உழைத்து மாளும் நிரந்தர அடிமை வாழ்வுக்கு தள்ளப்பட்டது. இந்திய தமிழ் தொழிலாளர்களை மலையகத்திற்கு கொண்டு வந்த ஆங்கிலேய தோட்ட துரைமார் வேண்டுமென்றே அவர்களை தோட்டங்களில் பரிந்து ஒதுக்கி வேறுபடுத்தி வரிசை அறைகளாக கட்டப்பட்ட குடியிருப்புகளில் குடியமர்த்தினார்கள். மனிதர்களை வேறுபடுத்தி பிரித்து ஒதுக்கும் இந்த அநீதியான நடைமுறையானது தமிழ் மக்களை நிரந்தரமாகவே குச்சறைக்குள் முடக்கி இழிநிலையான வாழ்வு நிலைக்குள் தள்ளியது.
சுதேசிய மக்களோடு கூடி வாழ முடியாது பிரித்தொதுக்கியது. சொந்தமாக நிலம் வாங்கவோ தமக்கென வீடு கட்டவோ சுதந்திரமான சமூக வாழ்வு வாழவோ இடமளிக்காது தடை செய்தது. மலையக தமிழ் சமூகத்தை கண்டி சிங்கள சமூகத்தின் மையப்பகுதிக்குள் தங்க வைத்த பிரித்தானிய குடியேற்ற ஆட்சியாளர் தங்கள் பிரித்தாளும் சூழ்ச்சி கொள்கைக்கு அமைவாக இரண்டு சமூகங்களிடையேயும் பகைமை உணர்வு நிலவ வழிவகுத்தார்கள். குடியேற்ற ஆட்சி நிறுவிய அடிமை நிலையால் சிறுமைப்படுத்தப்பட்ட தமிழ் தோட்ட தொழிலாளர்கள் சொல்லனா துயரத்தை அனுபவித்தார்கள். அவர்களுடைய வியர்வையும் இரத்தமும் மிக கொடிய சுரண்டல் பொருளாதாரத்திற்கு முண்டு கொடுக்க அதிலிருந்து சுவறிய பயனை வெள்ளை துறைமாரும் சிங்கள நிலவுடைமை வகுப்பினரும் சுகித்தார்கள். பிரித்தானிய குடியேற்ற ஆதிக்கத்தின் தாக்கமானது வடக்கு கிழக்கு மாநிலங்களில் வாழும் சுதேசிய தமிழர்கள் மீது பாரதூரமான விளைவுகளை சுமத்தியது. அரசியல் மட்டத்தில் பிரித்தானிய ஆட்சியானது ஒன்றிணைக்கப்பட்ட அரச நிர்வாகத்தையும் மையப்படுத்தப்பட்ட நிறுவனங்களையும் ஒற்றையாட்சி வடிவமைப்பு கட்டுமானத்தையும் பழுவேற்றியது. இதனால் இரண்டு வேறுபட்ட ராஜ்யங்கள் பலவந்தமாக ஒன்றிணைக்கப்பட்டன. இரண்டு தேசிய இனங்களின் கடந்த கால வரலாற்று வாழ்நிலை, அவர்களுடைய சமூக பொருளாதார தனித்தன்மைகள், அவர்களிடையே நிலவிய இன அடிப்படையிலான வேறுபாடுகள் ஆகியவை உதாசீனப்படுத்தப்பட்டன. இவையே தமிழ் சிங்கள இனப்பகையின் மூலவேர்களாக அமைந்தன. தமிழ் சமூக வடிவமைப்பானது தனக்கே உரித்தான தனித்துவம் கொண்ட சமூக பொருளாதார கட்டமைப்பை கொண்டதாக விளங்கிற்று. நிலமானிய சமுதாய கூறுகளும் சாதிய முறைமைகளும் ஒன்றோடொன்று இறுக பிணைக்கப்பட்டு பலமுகத்தன்மை கொண்ட ஒரு சிக்கலான சமுதாய வடிவமாக அது இயங்கியது. சமுதாய பகுப்பு முறை என்ற அநீதியான அடக்குமுறை உயர் சாதி தமிழர்களுக்கு பிறப்பின் அடிப்படையில் சலுகைகளையும் தகைமைகளையும் வழங்கியது. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினராக கொல்லப்பட்ட மக்கள் சமூகத்தில் வெகுவாக ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு சுரண்டப்பட்டனர். அடிமை நிலையிலிருந்து இம்மக்கள் அன்றாட சீவியத்திற்கே திண்டாடும் இழிநிலை வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். சாதிய அமைப்பு வழங்கிய சலுகையாலும் வெளிநாட்டு சமய நிறுவனங்கள் நடத்திய கல்வி வசதிகளாலும் பயன்பெற்ற உயர்சாதி தமிழரின் ஒரு பிரிவினர் ஆங்கில கல்வி முறை தழுவினர். இதனால் தொழிலாளர்களும் பணிமனை அலுவலர்களும் உருவாகி அரச சேவையின் நிர்வாக அமைப்பு கொண்டு நடத்தும் ஆங்கில கல்வி கற்ற ஒரு புதிய வர்க்கம் தோற்றம் பெற்றது. புதிய மக்களை இதில் ஈடுபடுமாறு உற்சாகப்படுத்திய ஆங்கிலேய குடியேற்ற ஆட்சியாளர்கள் தம்முடைய பிரித்தாளும் சூழ்ச்சியின் சூட்சமத்தோடு அரச நிர்வாகத்திலும் கணிசமான பங்கை தமிழருக்கு அளித்தனர். இதன் காரணமாக பின்னைய நாளில் சிங்கள பேரினவாதம் வீறுடன் கிளர்ந்தெழ வழிகோலினார்கள். அரச நிர்வாக கட்டமைப்பிலும் பெருந்தோட்ட பொருளாதாரத்துறையிலும் தமிழரின் மேலாதிக்கம், ஆங்கில கல்வி கற்ற வகுப்பினர் சுகித்த சலுகைகள், கிறிஸ்தவ மதப்பரப்பல் ஆகியவையே சிங்கள தேசியவாதம் தோற்றம் பெற காலாயின.
தொடக்க நிலையில் பௌத்த மறுமலர்ச்சியின் வடிவமாகவே சிங்கள தேசியவாத போக்கு காணப்பட்டது. இது பின்னர் படிப்படியாக வளர்ந்து அரசியலிலும் வலுமிக்க சக்தியாக ஆக்கம் பெற்றது. பௌத்த மத மறுமலர்ச்சி என்ற சுலோகத்தின் கீழ் ஒரு தேசிய மேலாண்மை கருத்தியல் எழுந்தது. அது தமிழர் மீதான காழ்ப்புணர்வை பலமாக வெளிப்படுத்தியது. பௌத்த தேசிய தலைமை தமிழரையும் ஐரோப்பிய குடியேற்றவாதிகளையும் கடுமையாக சாடியது. சிங்கள ஆரிய இனப்பெருமையை புகழ்ந்துரைத்தது. அநாகரிக தர்மபாலா என்ற பௌத்த சிந்தனையாளர் சிங்கள பௌத்த தேசியவாதத்தின் பிதாவாக கருதப்பட்டார். ஒரு பண்டைய நாகரிகத்தின் வரலாறு என்ற பிரபல்யம் பெற்ற அவரது நூலில் சிங்கள இனத்தவர் பற்றி அவர் குறிப்பிடுவதாவது: மனித இனப்பகுப்பியல் ஆய்வின்படி சிங்களவர் ஒரு தனித்துவம் வாய்ந்த இனத்தவர், வேறு இனக்கலப்பில்லாதவர், அடிமைகளின் இரத்தம் அவர்களிடம் கலப்படவில்லை என்பதையிட்டு அவர்கள் பெருமை கொள்ளலாம். மூன்று நூற்றாண்டுகளாக எமது தாயக மண்ணை சீரழித்து, தொன்மை வாய்ந்த எமது தேவாலயங்களை இடித்தழித்து, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த எமது இனத்தை பூண்டோடு அழிக்க முற்படும் காட்டுமிராண்டி தமிழராலோ ஐரோப்பிய காடையராலோ என்றும் வெற்றி கொள்ள முடியாதவர்கள் என்பதையிட்டு சிங்கள மக்கள் பெருமை கொள்ளலாம். நாகரிகமற்ற காடையரால் சீரழிக்கப்படும் முன்னர் ஒளிமயமான இந்த அழகிய தீவு ஆரிய சிங்களவர்களால் ஒரு ஸ்வர்க்க பூமியாக உருவாக்கப்பட்டிருந்தது. பௌத்த மத மறுமலர்ச்சியிலிருந்து தோற்றம் கொண்ட சிங்கள பேரினவாதமானது அரச நிர்வாக கட்டமைப்பிலும் பெருந்தோட்ட பொருளாதாரத்திலும் தமிழர்கள் ஆதிக்கம் பெற்றிருப்பதை தேசிய அபிவிருத்திக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலாக கருதியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இலங்கை சுதந்திரமடைந்த போது அரச அதிகாரம் சிங்கள ஆளு வர்க்கத்திடம் கைமாறியதை அடுத்து அதுகால வரை கருத்து நிலையில் நிலவிய தமிழர் விரோத காழ்ப்புணர்வு திண்ணியமான சமூக அரசியல் பொருளாதார ஒடுக்குமுறையாக வடிவம் எடுத்தது.
அதுக்கு எங்களுடைய இனத்தின் எதிரியா இருந்தீங்களா என்றால் எனக்கு வரும் கோபம். அப்ப என்னுடைய கோபத்தை நீங்க பார்க்கலாம்.